காவேரிக்கு விஜய் ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. காவேரி ஆனால் ஃபோனே எடுக்க மாட்டாங்க. அப்புறம் விஜய்க்கு கோவம் வந்துடும், என்னதான் பண்ணுறா, நம்ம ஃபோனை எடுக்கவே மாட்டாளே காவேரி அப்படிங்கிற மாதிரி கோவப்படுவார். அடுத்து இப்படியே போயிட்டு இருக்கையில அவங்க தாத்தாவும் விஜயும் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பாட்டி இது மாதிரிலாம் பேசுகிறாங்க, இந்த மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கல தாத்தா, இது மாதிரி நான் உங்கள் பொண்டாட்டியை பேசினா உங்களுக்கு கோவம் வரும்ல, அது மாதிரி தானே எனக்கும் கோவம் வரும், பாட்டி அப்படிலாம் பேச வேணாம்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லுவார். உடனே தாத்தா சரிடா சரிப்பா நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. காவேரி ரொம்ப நல்லவ தாத்தா, அவ பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்வார் விஜய். தாத்தாவும் ஆமாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கையில அங்கே உடனே யமுனாவும் நான் நிவீனும் வந்துருவாங்க. அம்மா நீ கவலைப்படாம இருமா, இப்பதான் நாங்கள் வக்கீலை பார்த்துட்டு வந்திருக்கோம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, வக்கீலும் நமக்கு சாதகமாக தான் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே காவேரிக்கு ஒரு மாதிரி யமுனா வந்தோன்னு ஒண்ணுமே சொல்லல, சைலண்டா உட்காந்துருப்பாங்க. உடனே இவன் விஜய் ரொம்ப ஃபீல் பண்றாரு அப்படின்னு நினைச்சு தாத்தா வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஆனா அப்பயும் காவேரி எடுக்க மாட்டாங்க, ஏன்னே தெரியாது. காவேரி வந்து விஜய் தான் ஃபோன் அடிக்கிறாரு தாத்தா ஃபோன்ல இருந்து, அவர் ஃபோனை எடுக்கல அதனாலதான் அடிக்கிறாருன்னு நினைச்சிட்டு அந்த ஃபோனை அட்டன் பண்ணவே மாட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கிறே விஜய்க்கு இன்னும் கோவம் தான் வருது. ஏன் இவ 2 நாள்ல வர்றேன்னு சொன்னாலா, வர வேண்டியதானே, ஏன் இன்னும் அங்கேயே இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து கோவப்பட்டுட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டே இருப்பாரு. பசுபதி அவங்க வீடுன்னு சொன்னோடனே பாட்டி மயங்கி விழுந்திருப்பாங்க. அதனால பாட்டியை வேற இப்பதான் அழைச்சிட்டு வந்திருப்பாங்க. பாட்டி ரொம்ப கவலையா, என் மாமா இப்ப கஷ்டப்பட்டு கட்டின வீடு இப்படி போ பாட்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுவாங்க. உடனே வந்து காவேரி சொல்லுவாங்க, பாட்டி அப்படியெல்லாம் போக விட மாட்டோம், பசுபதியை கொன்னாவது நான் அந்த வீட்டை உங்களுக்கு திருப்பி மீட்டு தருவேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லுவாங்க. உடனே அவங்க அம்மா சத்தியம் வாங்குவாங்க, நீங்க உங்க 4 பேரையும் நம்பி தான் நான் இருக்கேன், நீங்க தான் எப்படியாவது இந்த வீட்டை மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த விஷயம் இன்னும் விஜய்க்கு தெரியாது. நிவீனுக்கு ஃபோன் அடிச்சாலுமே நிவின் சொல்லிடுவார், இந்த மாதிரி இங்க பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு. நிவின் சொல்லுவார், பசுபதியோட நோக்கம் உங்க நிம்மதியை கெடுக்கணுங்கிறது தான், அவருக்கு இந்த வீடெல்லாம் வேண்டாம், நீங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் பசுபதி நினைக்கிறான், வேற ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிவின் சொல்லிட்டு இருப்பாரு. அவனுக்கு ஏன் இந்த எண்ணம், அவன் எத்தனை வாட்டி பட்டாலும் திருந்தவே மாட்டானா அப்படிங்கிற மாதிரி கங்கா சொல்லிட்டு இருப்பாங்க. அவன் திருந்த